Hello friends, welcome to Priya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை மிளகா முள்ளங்கி சாம்பார். இது வந்து எங்கள் பாட்டியோட ஸ்டைல். இந்த சாம்பார் வந்து எங்கள் பாட்டி வச்சாங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு கைப்பிடி சோறு வந்து உள்ளே போகும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம மண் சட்டியில் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் தேவையான அளவு சின்ன வெங்காயம், நான் வந்து இங்கே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு பொடியாக நறுக்குன தக்காளி, ஒரு நாலு முள்ளங்கி கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மூடி போட்டுடுங்க. அது நல்லா வந்து கொதித்து வெந்து வரட்டும். அதுக்குள்ளே மீன்வைல் நம்ம ஒரு குக்கரில் ஒரு இரநூறு கிராம் அளவு துவரம்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த துவரம்பருப்பை வந்து அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் துவரம்பருப்புக்கு நம்ம ஒரு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை கப் தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் இந்த பருப்பை வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக நாம் வந்து கேஸ்டர் ஆயில் சேர்ப்பேன். அதுக்கு வந்து தமிழில் வந்து நம்ம விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து பச்சை மிளகா காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். ஸோ பச்சை மிளகா சேர்த்து நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ஒரு மூணு விசிலில் வந்து பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துடும். ஒரு மூணு விசில் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம துவரம்பருப்பை வந்து எடுத்து நல்லா மசிச்சு அந்த பச்சை மிளகா வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மசிச்சு வச்சுக்கணும். அந் பச்சை மிளகா போட்டிருக்கிறதே வந்து நம்மளுக்கு அதில் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம மசிச்சிட்டா தான் அதோட பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பருப்பில் நல்லா இறங்கி சாம்பார் வந்து அந்த பச்சை மிளகா வாசமாக நல்லா இருக்கும். இது எங்கள் ப நான் வந்து இப்போது இந்த ஹேண்டியாக இருக்கிற இந்த இதில் வச்சு நான் மசிச்சிட்ருக்கேன். பட் எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையிலேயே மசிப்பாங்க. அந்த கை ருசியும் தனியாக அதில் சேர்ந்து வரும். இப்போது இந்த நம்ம காய்கறி வெந்திருக்கு இல்லையா, ஃபுல்லாக முக்கால் பதம் காய் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். எங்கள் பாட்டி வந்து நிறைய தூக்கலாகவே போடுவாங்க. புளி காரம் எல்லாம் தூக்கலாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே கம்மியாக சாப்பிடுவாங்கன்னு கம்மியாக ஊற்றிருக்கேன். புளி போட்டு நல்லா அது கொதித்து வரட்டும். அது கொதித்து வரப்போ இந்த மசிச்சு வச்ச பச்சை மிளகா துவரம்பருப்பு அதை வந்து இந்த சாம்பார் இதில் போட்டு நல்லா ஒரு கொ கலக்கி விட்டு கொதி விடுங்க. அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கடைசியில் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லியை வந்து அதில் தூவிடலாம். நாங்கள்லாம் இப்போது வந்து எல்லாமே கட்டிங் போர்டில் வந்து ச கத்தி வச்சு எல்லாம் கட் பண்ணுறோம். பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அது எல்லாத்தையும் கையிலேயே அப்படி கட் பண்ணி போட்டுடுவாங்க. அது என்னமோ த தனியாக டேஸ்ட் வரும்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி கடுகு, தேவையான அளவு உளுந்து, சீரகம், வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இதில் வந்து பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்த அளவுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போது இந்த தாளிப்பை வந்து நம்ம இந்த கொதிச்சு வந்திருக்கு இல்லையா முள்ளங்கி சாம்பார், அதில் போட்டு இறக்குனீங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கிற பச்சை மிளகா சாம்பார் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.